பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வழி PSTM certificate சான்றிதழ் கிடையாது, இந்த படிப்பு படித்தவர்களுக்கு அரசு விளக்கம். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC உள்ளிட்ட அரசு நடத்துகிற தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படுது. ஸோ ஆனால் வந்து இந்த படிப்பு படித்தவர்களுக்கு PSTM சான்றிதழ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அரசு என்ன விளக்கம் கொடுத்துருக்கு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் சென்னை 25லேருந்து சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் தொழில்நுட்ப கல்வி பாடத்திட்ட வளர்ச்சி மையம் பட்டய படிப்பு தமிழ் வழி சான்றிதழ் தொடர்பாக அப்படின்னு சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சர்க்குலரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் சில தனியார் கல்லூரிகளில் பட்டய படிப்பினை தமிழ் வழியில் பயின்றதற்கான தமிழ் வழி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. தொழில்நுட்ப கல்வி துறையின் பட்டய படிப்பு தொடர்பான விதிகள் மற்றும் விதிமுறைகள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கையேட்டில் விதி எண் 2.11(1)(b) மற்றும் வந்து பார்த்திங்கன்னா 2.11(2)(b) மற்றும் 2.11(3)(b) படி பயிற்று மொழி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆங்கிலம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே State Board of Technical Education தமிழ்நாடால் அங்கீகாரம் பெற்ற அனைத்து பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் பட்டய படிப்பிற்கான பயிற்று மொழி ஆங்கிலம் மட்டுமே அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தமிழ் மீடியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான முழுமையாக மீண்டும் விவரத்தை பார்க்கலாம். ஸோ பார்வைகள் இரண்டில் காணும் அரசாணையில் எதிர்வரும் ஏப்ரல் மே 2011 பருவம் முதற்கொண்டு கலை அறிவியல் மற்றும் பொறியியல் படிப்பு, பட்ட மேற்படிப்பு, பட்டய படிப்பு படித்து தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மாற்றுச் சான்றிதழ்களில் அவர்கள் பயிலும் பயிற்று மொழியினை தமிழ் அல்லது ஆங்கில வழி என குறிப்பிடுமாறு அறிவுரை வழங்கப்பட்டது. மேற்படி அரசாணை இவ்வலுவலக மேற்குறிப்பாணை எண் 8128/Y2CDC/2011 நாள் 8/3/2011 மூலம் தொழில்நுட்ப கல்வித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து பொறியியல் மற்றும் பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் மாற்றுச் சான்றிதழில் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டில் பயிற்று மொழி மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் குறிப்பிடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வை மூன்றில் காணும் அரசாணையில் 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் மற்றும் சட்டத்துக்கான 2020ஆம் ஆண்டு திருத்தச் சட்டம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகள் பத்தி 4(2) பின்வருமாறு குறிக்கப்பட்டுள்ளது. இதர மொழிகளை பயிற்று மொழியாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொண்டு பயின்று தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதியவர்கள் இம்முன்னுரிமை ஒதுக்கீட்டுக்கு தகுதி உடையவர்கள் அல்லர் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, மேலும் பார்வை 4இல் காணும் அரசாணையின் மூலம் 2022-23 கல்வியாண்டு முதல் மைய பலவகை தொழில்நுட்ப கல்லூரி சென்னை, அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரி கோயம்புத்தூர், அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரி திருச்சிராப்பள்ளி, தமிழ்நாடு அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரி மதுரை, அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரி நாகர்கோயில் ஆகிய 5 பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள் அமைப்பியல் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் மற்றும் இயந்திரவியல் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பட்டய படிப்பினை தமிழ் வழியில் பயிற்றுவிப்பதற்கான அனுமதி அளித்து ஆணை வழங்கப்பட்டது. எனவே மேற்படி அரசாணைகளின்படி தொழில்நுட்ப கல்வித்துறையின் பட்டய படிப்பு தொடர்பான விதிகள் மற்றும் விதிமுறைகளின்படியும் பயிற்றுமொழி ஆங்கிலம் என்பதால் கல்வியாண்டு 2022-23 ஆண்டு முன்பு வரை சேர்க்கை பெற்ற மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வி சான்றிதழ் PSTM வழங்க வழிவகை இல்லை என தெரிவித்துக் கொள்வதுடன், இனிவரும் காலங்களில் தவறுதலாக தமிழ் வழி சான்றிதழ் வழங்கப்படுவது தெரிய வரும் பட்சத்தில் அக்கல்லூரி மீது தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த சர்க்குலரோட ஷார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து பாலிடெக்னிக் கல்லூரிகள் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ் தான், தமிழ் இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக வந்து 5 கல்லூரிகளில் வந்து சிவில் மற்றும் மெக்கானிக்கலுக்கு தமிழ் வழி வந்து படிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ அவர்கள் மட்டும்தான் இந்த தமிழ் வழியை பயன்படுத்த முடியும் அப்படின்னு இதில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து நான் மீடியம் வந்து இங்கிலீஷ் தான், ஆனால் தமிழ் எழுதுனேன், அதனால் தமிழ் வழி நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சில காலேஜஸில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கோர்ட் கேஸ் வரை போயிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆனதுனால இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் யாரும் தவறுதலாக தமிழ் வழி சான்றிதழ் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருன்னா டிப்ளமோ படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தான் அப்படின்னு இதில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சர்க்குலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலே ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி.